இது வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்துக்கு வர ரோடு. பூமி வந்து பார்த்திங்கன்னா 3.5 ஏக்கரு. வாங்க பார்த்துடலாம். இது தோட்டத்துக்குள்ளே போகிற என்ட்ரன்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா காட்டில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஃபில்ட்ரு பண்ணி பம்ப் பண்ணுறது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அந்த தென்னை மரம் வரைக்கும் கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஏக்கர் வந்து 60 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நல்ல ஒரு விவசாய பூமி. தோட்டம், கரும்பு தோட்டம். வாங்க கிணறு வந்து பார்த்துடலாம். இது அந்த தோட்டத்துடைய கிணறு. கிணறு வந்து பார்த்திங்கன்னா 2 பங்கு. ஆளுக்கு ஒரு நாளைக்கு தண்ணி எடுத்து விட்டுக்கலாம். தண்ணி வந்து ஃபுல்லாக இருக்குது நல்லா. சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனி சர்வீஸு. இந்த கடலைக்காடு கம்ப்ளீட்டாக ஃபுல்லாகவே. காட்டுக்குள்ளே வர தடம் இந்த கடலைக்காடு. ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா 60 லட்ச ரூபா சொல்கிறாங்க இந்த பூமி.
90 தென்னை மரம் இருக்குது.
இந்த தோட்டத்தில் 90 தென்னை மரம் இருக்குது. இப்போ அப்படியே நம்ம மெயின் ரோட்டுக்கு வந்து போகிறோம். கபிலர் மலைக்கும் இந்த தோட்டத்துக்கும் ஒரு 3 கிலோமீட்டர் வரும். காட்டில் ஒரு காட்டேஜு, விவசாய பொருள்லாம் போட்டு வைக்கிற மாதிரி ரூமு. இதில் ஸ்டே பண்ணுறதும் பண்ணிக்கலாம். நம்ம மெயின் ரோட்டுக்கு போயிட்டுருக்கோம். வாங்க மெயின் ரோடு போய் பார்த்துடலாம். மெயின் ரோடு இப்போ நம்ம டச் ஆக போகிறோம். இப்போ அப்படியே லெஃப்ட் எடுத்தோம்னா கபிலர் மலை. இங்கேருந்து கபிலர் மலைக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர். இப்போ நம்ம கபிலர் மலை வந்துட்டோம். ரைட் சைடு போனால் ஜேடர்பாளையம், லெஃப்ட் சைடில் கபிலர் மலை.